நல்லா ஆடி வா, ஓடி அப்படி ஆய் வாங்காரத்தை காட்டி பார்ப்பான். நல்லா ஆடு. சண்டை சட்டாச்சுடா, போடுறா போடுறா. ஹேய். சரி, யார் வந்திருக்கீங்க? ஆனா பெண்ணா?
ஆண்.
ஆணு. கொஞ்சம் நின்று பேசலாமா? எப்பா நல்லவனே. ஆணு. உன் பேர் என்னய்யா?
நாகராஜ்.
நாகராஜ். எந்த ஊர் நாகராஜ் நீங்க?
மேல்நாசி. மேல்நாசி.
மூஞ்சி நல்லா காட்டுவோம், மூஞ்சி நல்லா பார்க்கணும். நீ அழகா இருக்கியா அப்படின்னு பாரு. மூஞ்சி நல்லா காட்டுறா. என்ன ஊரு?
மேல்நாசி.
நீ செத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
13 வருஷம்.
13 வருஷம். நீ சாகும்போது என்ன வயசு?
20.
20. எதுக்காக செத்த நாகராஜ்?
எங்கள் அண்ணன் சாவடிச்சிட்டேன். எங்கள் அண்ணன் தம்பி
அண்ணன் தம்பி சண்டையில எப்படி சாவடிச்சான் உன்னைய?
ஜுருக்கு போட்டு.
சுருக்கு போட்டான். எதுக்காக சுருக்கு போட்டான்?
எங்கள் அண்ணன் ஒரு பொண்ணை வச்சிருந்தனால அதை பார்த்ததுனால ஜுருக்கு போட்டு சாவடிச்சிட்டேன்.
அப்ப சரி, கரெக்டு தான், ஒன்றும் பிரச்சனை. சரி, நடந்து நடந்து போச்சு. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
மாமா
ஓ மாமா மகன் மேல வந்திருக்காங்க. எட்டு வந்து எத்தனை வருஷம் ஆச்சுப்பா?
10 வருஷம்.
கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி வந்தியா பின்னாடி வந்தியா?
கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே
முன்னே வந்தா நான் என்ன? நீ என்ன அடுத்த முன்னாடி நீ கல்யாணம் பண்ண எங்க போச்சு? அது மாமங்கார வந்திருக்கேன். நீ மாமங்கார என்ன இன்னொரு முன்னாடி நீ கட்டிருக்க. அப்போ ஓமலாம் தப்பு. அப்போ அவன் தான் உனக்கு சகல, நீ தான் உனக்கு. சரி பரவாயில்ல இருக்கட்டும். சரி, நீ வந்து என்ன தொந்தரவு பண்ண வேணாலும்
ரொம்ப தொந்தரவு பண்ண,
என்ன பண்ணி உங்க அருமை பெருமை செஞ்சான் என்ன பண்ணி சொல்லுங்க.
உடம்புக்கு முடியாமல் பண்ண.
சரி, அடுத்து
அவங்க பொண்டாட்டு புருஷனை பிரிக்கலான்னு பார்த்தேன்.
பிரிக்கலாம்னு பார்த்த வேற வேற என்ன பண்ண?
சண்டை வச்சு
இதெல்லாம் உன் வேலை தானா? சரி, நிறைய இடத்துல போயிட்டு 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 திரும்ப வந்துடுறியாமே, என்ன காரணம்?
என்னால் போக முடிய மாட்டேங்குது.
போக முடிய மாட்டேங்குதா? உனக்கு போட்டிருக்க கட்டை நான் அவுத்து விட்றேன், புரியுதா இல்லையா? நீ அடிச்சு கொண்டதுனால நீ முனிக்கிட்டு அணைஞ்சுக்கிட்ட, காலிக்கிட்டு அணைஞ்சுக்கிட்ட, அதனால தள்ளி தள்ளி விட்டு வந்துடுவோம். அதனால உண்மை.
ஆமாம்,
நீங்க 3 பேர் இருக்கீங்க முனிக்காளி, புரியுதா இல்லையா? அடுத்து உனக்கு முன்னாடி யார் இருக்கா? வேற யார் இருக்கா?
பொம்பளை
பொம்பளை. உன் கட்டை உடச்சி விட்றேன். இத்தனை நாள் உனக்கு கட்டை உடச்சி விடாம நீ போகல. உன் கட்டை அத்து விட்றேன். எனக்கு சத்தியம் கொடுத்துட்டு உனக்கு என்ன வேணும் உனக்கு?
பிரியாணி வேணும்.
சரி, ரெண்டு பிரியாணி சாப்பிட்ற ராஜா இதே மாதிரி வாங்கி வாங்கி பழம் தின்னுட்டு இருக்காம உன் கட்டை வெட்டி விட்டு உனக்கு பிரியாணி தரேன். நீ பிரியாணி சாப்பிட்டு நீ கிளம்பிடணும் உன் எல்லைக்கு. எங்கே போவே நாகராஜா?
நீ எங்கே அனுப்பிக்கிற அங்கே போகிற.
நான் எங்கே அனுப்பு? நானும் மந்திரவாதியா? நீ எங்கே இருந்து வந்து அங்கே போயிடணும், சரியா? கொண்டா கட்டை வெட்டி அனுப்புவோம். கட்டுனாலும் திரும்ப திரும்ப வருவேன். கட்டை வெட்டி விட்டுருவா நின்று அப்படியே உனக்கு போட்ட கட்டை வெட்டி உள்ளாக்கி வெளியாக்கி தர இந்த உடம்பை விட்டு நீ பிரியாணியை சாப்பிட்டுட்டு சத்தியம் கொடுத்துட்டு போயிடணும்.
எத்தனை?
நாகராஜா வெட்ட வேடா. இரா இரா. உன் அத்தை பாப்பா மாமா தலை போயிடாம இரு, கொஞ்சம் பொறுமையா அது வளர்ந்துட்டு போட்டோம். அப்படி கட்டை வெட்டியாச்சு. இப்ப ஐயா பிரியாணி சாப்பிட போய் சாப்பிடுறீங்களா? வாங்க கொண்டா பிரியாணியா கொண்டையா, உன் சகலைக்கு கொண்டாயா. அவன் தான் உண்மையான முடிஞ்சு. நீ ரெண்டாவது முடிஞ்சு அதனால நீ வந்து வட்ட போடுவாங்க சகலை அப்படி போடுறான். அப்படித்தான் இருக்கணும், அப்படித்தான் இருக்கணும். சந்தோஷமா ஏத்துக்கிட்டியா? ஏன்னா அவன் முன்னாடி தான் நீ கல்யாணம் பண்ணிருக்க, அதனால ஒன்றும் வழி இல்லை. நீ கட்டின பிறகு வந்திருந்தா அவனை மனம் எடுத்து போடுவேன், புரியுதா இல்லையா? சரி வா, பக்கத்துல இருக்கா வா போ. சாப்பிடு நாகராஜ். முட்டை வேணா படைச்சாருடா.
சாப்பிடு. இந்த மாதிரி பிரியாணி எத்தனை வாட்டி வாங்கி சாப்பிட்றேன்? யாராச்சு ஏன் பஸ்டா இல்லை இதுக்கு முன்னாடி வாங்கி சாப்பிட்டியா?
நிறைய டைம் சாப்பிட்டேன்.
நிறைய தான் சாப்பிட்டேன். இன்னைக்கு கடைசியாக நல்லா சாப்பிட்டுக்க. வலிச்சு நக்கிக்க ஐயா. உன்னை சகலை தண்ணி விடாரியா? சாப்பிடு, ஓரமாக தான் இருக்க. சாப்பிடு சாப்பிடு டக்குனு. சாப்பிட்டியா தங்கப்பிள்ளை? சாப்பிட்டியா? முட்டையா நல்லா போடு. ஏன் உனக்கு வாங்கி கொடுது? வேணா கொஞ்சம் வாங்கி தருவேன் நாகராஜ்கிட்ட. சாப்பிடுப்பா, சீக்கிரம் சாப்பிட வேலை இருக்குது. நாளைக்கு நாளை பொங்கல் வேறு, எல்லாம் சீக்கிரம் வீட்டுக்கு போகணும் வேறு. அப்படித்தானே நாகராஜ்? எந்திரி, மெதுவாக எந்திரிப்பா தங்கப்பிள்ளை. வாங்க அப்படியே பெருமை கொண்டவா. நம்மள அவனோட தனியாக போகணும்னா சிக்கல் திரும்ப வர தனியாக பிள்ளை போட்டு போயிடுறேன்.
இந்த புள்ளியோட ஒன்று திரும்ப வரமாட்டேன்.
திரும்ப வரமாட்டேன். திரும்ப வந்தால் உன்னை என்ன பண்ணுறாரு நாகராஜ்?
நீ என்ன பண்ணிக்கோ.
என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். குண்டத்தில் தூக்கி போட்டுருவேன். முக்கால சத்தியமா, சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா, பாடி கற்பனை சத்தியமா, சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா, இங்கே கூப்பிட தேவையான சத்தியமா, இந்த பிள்ளைய விட்டு நான் போயிடுறேன்.
முக்கால் சத்தியமா, தமிழ் ஆச்சம் பாடி கடுப்பம் சத்தியமா, தமிழ் சாத்தம் நீ கூப்பிடுறது இந்த பிள்ளை விட்டு இத்தனை வருஷம் போகிற போகிற
இத்தனை வருஷம் இருந்தால் உண்மைதான், போகிறேன் போகிறேன்னு போவாங்கன்னு சொன்னது இருந்தால் உண்மைதான். இந்த தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு இந்த ஆலயத்துக்கு கட்டுப்பட்டு நல்லா வாழணும்னு சொன்னா விட்டு கொடுத்து போயிடுறேன். இது முக்கால சத்தியம். சத்தியமாக போயிடுறேன்.
சத்தியமா போயிடும்.
எந்திரி, அடுத்தால பார்ப்போம். எந்திரி இருப்பா. சகலப்படைய திரும்ப நீ பிடிச்சி வச்சுக்கிறாங்க. வா, அடுத்தாள் அடுத்தாள் வா. ஆடு அப்படி. நல்லா ஆட்டு, நல்லா ஆட்டு. போதும் போதும். பிள்ளை கலத்தோடு யாருன்னு சொல்லு. ஆனா பெண்ணா?
பெண்ணு.
உங்க பேரு?
லட்சுமி.
லட்சுமிக்கு இந்த பிள்ளைக்கு என்ன சம்பந்தம்?
என் பொண்ணு அது.
நீ செத்து எத்தனை வருஷம் ஆச்சு லட்சுமி?
4 வருஷம்.
4 வருஷம். நீ எப்போ வந்த அந்த பிள்ளை மேல?
ஒரு வருஷம் வந்து
எதுக்காக அந்த பிள்ளை மேல வந்த? உன் பொண்ணு வாழணுமா வேண்டாமா? எதுக்காக வந்த? நின்று பேசு, நின்று பேசு. கிரைண்டர் ஆட்டுனது போ, நிப்பாட்டு. நின்று நின்று அப்படியே. உன் பொண்ணு வாழணுமா வேண்டாமா?
அவன் வாழணும்.
வாழணும்ல. எதுக்கு வந்த அந்த பிள்ளை மேல சொல்லு. நீ செத்துட்ட சரியா? எதுக்கா பிள்ளை மேல வந்த? வேற சொல்லு.
நான் வந்ததுனால தான் அவன் வெளியே வந்தான்.
ஓ, அதனாலயா?
ஆமாம்,
சரி, நீ என்ன கெடுதல் பண்ண அந்த பிள்ளை மேல இருந்து?
நான் எதுவுமே பண்ணல. அந்த பொண்ணை காப்பாற்றினும் தான் வந்தேன்.
சரி, காப்பாத்தின. நீ காப்பாத்தின வரைக்கும் போதும். நீ பேயத்தான் இருக்க. அதனால ஒரு சுடுகாட்டுக்கு போயிரு. உனக்கு எதுவும் வேணுமா?
எனக்கு எதுவும் வேணாம்.
போயிடுறியா?
என் பொண்ணை நல்லபடியாக காப்பாற்றி கொடுங்க.
நான் காப்பாற்றி கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை. புருஷங்கார காப்பாற்றுவேன். நான் உன்னை வெளியாக்கினா போதும். அப்படித்தானே? காப்பாற்ற புருஷன் தான் காப்பாற்றணும். நீ வெளில போயிடுறியா?
போயிரு.
சரி, சத்தியம் மட்டும் கிளம்புறியா? எந்த ஊராயா உனக்கு?
சத்தியமா.
ஐயா, எந்த ஊரு?
மேல்நாசி.
மேலவாசி. நீ செத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
4 வருஷம்.
சாம்பு என்ன வயசு?
33 ஆயிடுச்சு.
33 வயசுல செத்த.
உடம்பு முடியாம
என்ன உடம்புக்கு என்ன கோளாறு?
காலை காலு கை கால் வராம.
அப்படியா? புருஷன் இருக்காரா?
இருக்காங்க.
சரி, அவர் எப்படி பார்த்து போய் புருஷன்ட்ட பார்க்குறேன். புருஷனை பார்க்கணும் வேண்டாமா? வேண்டாம் வேணாம், அந்த குடும்பத்தை பார்க்கணும். நீ நேராக சுடுகாட்டுக்கு போயிரு. சத்தியம் பண்ணிடுறியா லட்சுமி?
பண்ணிடுறேன்.
வயசு கொடுத்தா மாமியை வந்து பாதுகாப்பு தான் வந்துருக்காங்க. மாமா மேலே வருத்தப்படாத. இந்த மாமியாரை கூட்டிட்டு போய் அப்படி வெட்டி விட்டுருமா, விரட்டி விட்டுருவாங்க. ரைட். முக்காலும் சத்தியமா, சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா, பாண்டி கற்பனை சத்தியமா, இது கூப்பிட்ற தேவல சத்தியமா, இந்த புள்ளைட்டு போயிடுறேன்.
முக்கால் சத்தியமா, தமிழ் சாத்தமிழ் சத்தியமா, பாண்டி கருப்பன் சத்தியமா, நீ கூப்பிட்ற தெய்வம் சத்தியமா, இந்த பிள்ளைய சாமி இனிமேல் முக்கால் சத்தியமா வரமாட்டேன்.
இனிமேல் சாமியார் தான் குடும்பத்துக்கு வருவேன், இனிமேல் வர மாட்டேன். முக்காலும் சத்தியமா, முக்காலும் சத்தியம். போடுறா போடுறா கொண்டா தீர்த்த கொண்டா. ஏந்திரி, கீழே வந்தா பிடிக்கணும். அந்த பக்கம் வா. நின்று தீர்த்து அடிப்பேன். உடம்புல அத்தனை பேர் கொடுப்பேன். சரியா? போட அப்படி போற, சுருக்கு போடணும். எப்படி போடணும்? சுருக்கு போடணும். தூக்கு குடி. அந்த பக்கம் கை கால ஒரு பேர் என்னம்மா?
பவித்ரா.
எந்த ஊர் பவித்ரா?
மேல்நாசி.
புருஷன் பேரு?
சுந்தரேஷ்.
பொண்டாட்டி பேரு?
பவித்ரா.
புருஷன் பேரு?
சுந்தரேஷ்.
பொண்டாட்டி இருக்கா உனக்கு? புருஷனுக்கு பொண்டாட்டி தானே? சுதாரிச்சிட்ட பரவாயில்ல. உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காரு போ.